நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை மையத்தில் CCTV பழுதான நிலையில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா ஆய்வு செய்து வருகிறார். இது தொடர்பான கூடுதல் தகவலை இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் பாபு. பாபு, விவரம் என்ன? சிசிடிவிகள் செயலிழப்பதற்கான காரணம் என்ன?
வணக்கம் தேவா. ஈரோடு மக்களவை தொகுதிக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை மையமான பவானி அருகே உள்ள சாலை மற்றும் போக்குவரத்து பொறியியல் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளது. அங்கு 3 அடுக்கு பாதுகாப்புடன் 220 CCTV கேமரா கண்காணிப்புடன் தொடர்ந்து பாதுகாப்பு ஏற்பாடில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே நேற்று ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள நுழைவாயில் உள்ள முன்பு உள்ள CCTV கேமரா இரவு 11:30 மணி முதல் 4 மணி வரை சுமார் பழுது ஏற்பட்டது. இதனையடுத்து உடனடியாக CCTV கேமரா தொழில்நுட்ப வல்லுநர்கள் வரவழைக்கப்பட்டு சரி செய்யப்பட்டது. இதனிடையே இன்று காலை ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால் சுன்காரா 6 சட்டமன்ற தொகுதியில் அடங்கிய ஈரோடு மக்களவைத் தொகுதியில் ஒவ்வொரு அறையின் முன்பாக சோதனையில் ஈடுபட்டு வருகிறார். சிசிடிவியின் செயல்பாடுகள் குறித்தும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு குறித்தும் தெரிவித்து வருகிறார். மேலும் CCTV கேமரா பழுது ஏற்பட்டதை அடுத்து அங்குள்ள தேர்தல் வேட்பாளர்கள் முகவர்கள் முன்னிலை அதை குறித்து விளக்கி வருகிறார். தேவா,
விரிவான தகவலுக்கு நன்றி பாபு.